அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏடிஎம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தற்போது ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறைகள், புதிய உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இனிமேல் இந்த கட்டணமும் உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எவ்வளோ ரூபாய் உயர்த்த போகிறாங்க, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது ஏடிஎம்மில் பணம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏடிஎம்மில் மினிமம் பேலன்ஸ் செக் பண்ணக்கூடிய நபர்களுக்கும், வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்கும் நபர்களுக்கும் தற்போது புதிய மாற்றங்கள், புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இனிமேல் ஏடிஎம்மில் பணம் எடுக்கக்கூடிய நபர்கள் குறிப்பிட்ட பரிவர்த்தனை மட்டும்தான் மீண்டும் எடுக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி அவர்கள் அதிகபட்சமாக எடுக்கும் நேரத்தில் அதற்கான கட்டணம் வந்து உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இந்திய ரிசர்வ் வங்கி ஏடிஎம் பரிமாற்ற கட்டணம் உயர்வு அனுமதித்துள்ள நிலையில் அதன்படி இனிமேல் நிதியாண்டில் பரிவர்த்தனைகளுக்கான கட்டணம் இரண்டு ரூபாயாக உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று பரிவர்த்தனை அல்லாத கட்டணமும் மீண்டும் ஒரு ரூபாய் உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நீங்கள் ஏடிஎம்மில் போயிட்டு பணம் எடுக்கும்போது அதிகப்படியான பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளும் போது இதற்கு முன்னாடி பதினேழு ரூபாய் அப்படின்னும் பிடித்தம் செய்யப்பட்டாங்க. தற்போது இந்த நிதியாண்டில் பத்தொன்பது ரூபாயாக உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று நீங்கள் ஏடிஎம் மிஷினில் போயிட்டு மினிமம் பேலன்ஸ் செக் பண்ணும்போது அதற்கான தொகை வந்து தற்போது ஒரு ரூபாயாக மீண்டும் உயர்த்தப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே விதிக்கப்பட்ட தொகையில் வந்து மீண்டும் ஒரு ரூபாய் உயர்த்தப்பட்டாங்க. இதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் உயர்த்தப்பட்டதன் காரணமாக தற்போது மீண்டும் இந்த கட்டணம் உயர்த்தப்பட்டதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய நகரங்களில், அதாவது மெட்ரோ சிட்டி சொல்லக்கூடிய மீண்டும் வளர்ச்சி அடைந்த நகரங்களில் ஐந்து முறை நீங்கள் ஒரு மாதத்திற்கு உங்களோட ஏடிஎம் மூலியமாக, அதாவது உங்களோட ஏடிஎம் கார்டு மூலியமாக உங்களோட ஏடிஎம் மிஷினில் சென்று நீங்கள் பணம் எடுக்கலாம். அப்படி நீங்கள் மெட்ரோ சிட்டியில் இல்லாமல் சிறிய கிராமங்கள்லையோ பல்வேறு இடங்கள்லையோ இருக்கும்போது மூன்று முறை மட்டும்தான் ஒரு மாதத்திற்கு எடுக்க முடியும். அப்படி மூன்று முறைக்கு மேல் எடுத்தால் உங்களுக்கான கட்டணம் கண்டிப்பாக பிடித்தம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மினிமம் பேலன்ஸும் தற்போது மாற்றி அமைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. வங்கிகளுக்கு ஏற்றவாறு அதற்கான மினிமம் பேலன்ஸ் மாற்றி அமைக்கப்படும் தற்போது இந்திய ரிசர்வ் வங்கி முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக வங்கிகளுக்கு ஏற்றவாறு இந்த நிதியாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தற்போது மாற்றங்கள் மேற்கொள்ள உள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.